Ramanathapuram மாவட்டம் பார்த்திபனூர் அருகே முத்துராமலிங்க தேவர் குரு பூஜைக்கு அரசு பேருந்தின் மேற்கூரை மீது அமர்ந்து சென்ற இளைஞர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சிதம்பரத்திடம் கேட்கலாம். சிதம்பரம், என்ன நடந்தது? தற்போது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அவர்கள் மீது?
காயத்ரி, அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கிராமத்தில் வந்து முத்துராமலிங்க தேவரை நூத்தி பதினெட்டாவது பிறந்த நாள் மற்றும் அறுபத்தி மூணாவது குருபூஜை விழாவையொட்டி இந்த பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மரியாதை செலுத்தி வருகின்றனர். குறிப்பாக இன்று காலை துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன், தமிழக முதல்வர் ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உட்பட அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக சமூக சமுதாய தலைவர்கள், பொதுமக்கள் மரியாதை செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் தமிழ் மாவட்டம் முழுவதும் ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கின்றனர். இதற்காக ஏடிஜிபி அமல்ராஜ் தலைமையில் பாதுகாப்பு பணிகள் செய்யப்பட்டுள்ளது. பத்தாயிரம் போலீசார் பத்தாயிரம் போலீசார், இருபது எஸ்பிக்கள், ஏடிஎஸ்பி இருபத்தெட்டு, டிஎஸ்பி எழுபத்தஞ்சு ஆகியோர் வந்து கண்காணிப்பு பணியில் இருக்கின்றனர். மாவட்டம் முழுவதுமே கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டு இருசக்கர வாகனம் மற்றும் வாகனங்களில் விதிமுறைகளை மீறுவதை கண்காணிக்கவும் அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இன்று காலை பார்த்திபனூர் செக் போஸ்டில் அரசு பேருந்தில் மேற்கூரையில் இளைஞர்கள் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் எந்த ஒரு பிடிமானமே இல்லாமல் ஆடி பாடி வந்து கொண்டிருந்தனர். அவர்களே இங்கு செக் போஸ்டில் உள்ள டிஎஸ்பி பிரகாஷ் தடுத்து நிறுத்தி அவர்களுக்கு பல பதினஞ்சு நிமிடத்துக்கு மேலாக அறிவுரை கூறினார். ஆனால் அதனை பொருட்படுத்தாமல் இளைஞர்கள் பஸ்ஸிலே மேலே நின்று கொண்டிருந்தனர். அவருக்கு பல பல்வேறு முறையில் அறிவுரை கூறியும் இறங்காத இளைஞர்களுக்கு அவர்களுடைய பெற்றோர் மூலம் அறிவுரை கூறி இறங்க வைத்தனர். ஆஹ் இதுக்கு அந்த இளைஞர்கள் என்ன குற்றச்சாட்டு வைக்கின்றன, அரசு போதிய அரசு பேருந்து எங்களுக்கு சரிவர செய்யவில்லை, ஆஹ் எங்களால் அரசு பேருந்து பத்தவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கின்றனர். ஆஹ் குறிப்பாக வாடகை நேற்றே வந்து பல்வேறு கட்டுப்பாடுகளை வைத்தனர். அதாவது சொந்த வாகனங்கள் மட்டுமே வர வேண்டும், வாகனங்களின் கதவுகளை திறந்து வைத்தபடி வரக்கூடாது என்ற விதிகளை மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனும் அறிவித்த நிலையில் இளைஞர்கள் இந்த செயல் வந்து முகம் சுளிக்க வைத்துள்ளது பொதுமக்களிடையே. காயத்ரி.
நன்றி சிதம்பரம், இது குறித்த தகவல்களுக்காக.
ஏய், எல்லாம் பஸ் கிளம்பு. ஏய், ஃப்ரீயாக்கு போக முடியாது. கேட்டு போ, கிளம்பு கிளம்பு. இங்க பாரு தம்பி, ஏய் உள்ள உட்கார்றதுக்கு நான் இடம் தரேன், வா கீழே இறங்கு. ஏய், அந்த பேரிகார்டை எடுத்து விட்டு வண்டியை கிளியர் பண்ண. டேய் தம்பி, இங்க பாரு, கீழே இறங்காம வண்டி போகாத. திரும்ப சொல்றேன், ஒரு தம்பி மாதிரி அண்ணன் மாதிரி சொல்றேன், கீழே இறங்கு. தேவையில்லாத பண்ணாத. நீ கீழே உட்கார முடியாது, பிடிமானமே இல்ல, அதுல அதுல பிடிமானமே இல்ல. இங்க பாரு தம்பி, நீ எல்லாம் உயிரோட இருக்கணும்டா.